நற்றுணையாவது நமச்சிவாயவே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெரிய புராணம். பெரிய புராணம்னா என்ன, எதனால் அதுக்கு பெரிய புராணம்னு பேர் வந்துச்சு, அப்புறம் அதில் என்ன சொல்லியிருக்காங்க, அதில் நமக்கு என்ன மெசேஜ் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஹை லெவலில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பெரிய புராணம் தெரிஞ்சுக்கணும்னா பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியணும். இப்போது மெஜாரிட்டியாக இந்த சைவ சமயத்தில் இருக்கிற இதை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே நாயன்மார்கள் அப்படின்னா யார் யார் அப்படின்றது டீட்டெயில்டாக தெரியலனாலும் ஹை லெவலில் தெரியும். முக்கியமாக சொல்கிறது நாலு பேர் தான். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், இந்த நாலு பேர் தான். இவங்க பாடின பாட்டெல்லாம் தேவாரம், திருவாசகம் அப்படின்னு இருக்கும். இதில் மாணிக்கவாசகரை தவிர்த்து அப்பர், சம்பந்தர், சுந்தரர் பாடினது தேவார பாடல்கள், மாணிக்கவாசகர் பாடினது திருவாசகம். இப்படிதான் இது கிளாசிஃபை ஆகும். இப்போ இவங்கெல்லாம் வேற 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 செஞ்சுரியில வாழ்ந்த ஆளுங்க. எக்ஸப்ட் மாணிக்கவா ஐ மீன் மாணிக்கவாசகர் லாஸ்ட்டு, அவருக்கு முன்னாடி சுந்தரர், அவருக்கு முன்னாடி ஒரே பீரியட்ல சம்பந்தரும் அப்பரும் வாழ்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரே டைம்ல மீட் பண்ணிக்கிட்டாங்க. They are contemporary to each other. இப்போ இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து சிவன் மேல பாட்டு எழுதுனாங்க. இந்த பாடல்கள் எல்லாம் தொகுத்து ஒரு ஒரு திருமுறையா வந்து வகுத்து வச்சாங்க. ஸோ முதல் மூணு திருமுறை, முதல் இரண்டாம் மூன்றாம், முதல் மூணு திருமுறையும் திருஞான சம்பந்தர் எழுதின பாடல்கள். அடுத்த மூணு திருமுறையும் நாவுக்கரசர் எழுதின பாடல்கள். அதாவது அப்பர், அவரோட பெயரு திருநாவுக்கரசர். இந்த பெயர் அவருக்கு வந்ததுக்கே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. அவருக்கு இயற்கையா அவங்க பேரண்ட்ஸ் பிறந்த உடனே அவருக்கு வச்ச பெயர், அதாவது அவரோட இயற்பெயர் மருள் நீக்கியார் அப்படின்னு தான் பேர் வச்சாங்க. மருள்ன்றது ஸ்கின் டேக். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றின கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் எங்கேயுமே இல்லை. பட் அவரோட ஒரிஜினல் நேம், கிவன் நேம் வந்து மருள் நீக்கியார். அவர் தமிழ் மேலே இருக்கிற பற்றுனாலையும் கடவுள் மேலே இருக்கிற பற்றுனாலையும் சிவனை பற்றி நிறைய பாட்டு பாட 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 நாவுக்கு அரசர். So he is the king of language and tongue அப்படின்ற ஒரு ரீசன்னால தான் அவருக்கு காரண பெயரா திருநாவுக்கரசர் அப்படின்னு வந்துச்சு. ஒரு பீரியடுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும், அதாவது ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் மீட் பண்ணும்போது திருநாவுக்கரசர் வயசானவர், ஞானசம்பந்தர் ரொம்ப யங்கு. அப்ப அவர் மதிப்புல, அவர் மேல இருக்கிற மரியாதையில அப்பா, அப்பர் அப்படின்னு கூப்பிட்டார். அதுவே அவருக்கு செட்டான நேம் ஆகி அப்பர் அப்படின்ற பேர் வந்துருச்சு. ஸோ இந்த ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, நாலு, அஞ்சு, ஆறு இந்த மூணு திருமுறைகள் எழுதுனது நாவுக்கரசருக்கு அப்புறமா இவர் நாவுக்கரசர் எழுதினாரு. இந்த ஆறு திருமுறைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏழாம் திருமுறையா சுந்தரர் எழுதின பாடல்கள். எட்டாவதா தான் மாணிக்க வாசகர் வர்றார். இவங்கெல்லாம் வேற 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 செஞ்சுரியில வந்த ஆளுங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஒரே பீரியட்ல இருந்தாங்க. இதுதான் முதல் எட்டு திருமுறைகள். அதுக்கப்புறம் ஒன்பதாவது திருமுறையா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அவங்கெல்லாம் சேர்ந்து எழுதின பாடல்களை தொகுத்து போட்டாங்க. பத்தாம் திருமுறையா திருமூலர் அப்படின்றவர் எழுதின திருமந்திரம் அப்படிங்கிறது வருது. இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே ஸ்பிரிச்சுவலா இருக்கும். இது ஸ்பிரிச்சுவலாகவும் இருக்கும், மெடிக்கல் ரிலேட்டடாகவும் இருக்கும். அதுதான் திருமந்திரம். ஸோ இதுக்கப்புறமா இவர் பத்து திருமுறை முடிஞ்சு போச்சு. பதினோராவது திருமுறையிலையும் குரூப் ஆஃப் பீப்புள் எழுதுறாங்க. பன்னிரெண்டாம் திருமுறை அதுதான் பெரிய புராணம். இங்கே தான் இந்த ஆர்டரில் தான் பெரிய புராணம் நிற்குது. ஸோ இவர் சுந்தரர் வந்து ஏழாம் திருமுறையில் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அந்த இன்சிடென்ட் என்னன்னா, சுந்தரர் வந்து சிவனுக்கு சகமார்க்கத்தில் போய் பழகினவர். அப்படிதான் அவர் சிவனை ரீச் ஆனார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, he is like a friend. So Sundarar வந்து ஒரு முறை தில்லையில் போகிறார். எங்கன்னா சிவனை பார்க்கறதுக்கு போகிறார். அங்கே வெளியில குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்தணர்கள், தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போகும்போது அந்த அந்தணர்களுக்கு மரியாதை கொடுக்கல, நேராக உள்ள சிவனை பார்க்க போயிட்டார். அவங்கெல்லாம் யாருன்னா அடியார்கள். அதாவது இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா இவங்கெல்லாம் தீட்சிதர்கள், தீட்சை பெற்று பூஜை செய்யக்கூடிய ஆளுங்க, அடியார்கள்னு வரும். இவங்க எப்படி வந்தாங்கன்றதுக்கு வேற ஒரு ஸ்டோரி இருக்கு, அது அப்புறமா பார்ப்போம். பட் ஆனால் ஹை லெவல்ல இதுதான் விஷயம். அவங்க வந்து இருக்கும்போது அவங்களுக்கு வணக்கம் சொல்லாமல் இவர் நேராக சிவனை பார்க்க போயிடுவார் உள்ள. அப்படி உள்ள போன உடனே அந்த தீட்சிதர் குரூப்ல விறன்மிண்ட நாயனார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. விரன்மிண்டர் அப்படின்னு வாங்க அவரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இப்படி மதிக்காம போயிட்டாரே, இந்த ஒரு காரணத்துக்காக சுந்தரரை புறம் தள்ளுகிறேன் அப்படின்னா ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுவார். இதுக்குள்ள சிவன் வந்து புரிஞ்சுப்பார். சுந்தரரை கூப்பிட்டு இந்த மாதிரி உன்னை ஒதுக்கி வச்சுட்டாங்கப்பா அப்படின்வாங்க. அதே டைம்ல வெளியில இவங்க பேசிட்டு இருக்காங்க. சுந்தரர் கோயிலுக்கு உள்ள போயிட்டாரு சிவன் கிட்ட பேச. வெளியில மற்ற அந்தணர்கள்லாம் சொல்றாங்க, நீ ஏன் அவரை புறம் தள்ளிட்ட, அவரை பண்ணா சிவனையே பண்ணா மாதிரி அப்படின்னும் போது அப்ப அந்த சிவனையும் புறம் தள்ளுகிறேன் அப்படின்னு சிவனையே புறம் தள்ளுன ஒருத்தர் தான் விறன்மிண்டர். அதனால தான் அவர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார் குரூப்புக்குள்ள வர்றார்.
ஸோ அவர் தான் விறன்மிண்டர். இந்த டைம்ல சிவன் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, நீ அவங்கள சாந்தப்படுத்தணும், நீ அவங்களுக்காக ஒரு பாட்டு எழுது, அதை பாடு, அவங்க சாந்தமாவாங்க அப்படிங்கிறாரு. அப்போ என்ன சொல்லி ஆரம்பிக்கிறதுன்னு இவர் கேட்கிறார். அப்படிதான் சிவன் அடியெடுத்து கொடுக்கிறார். தில்லை வாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், தில்லையில வாழற இந்த அந்தணர்களுக்கெல்லாம் அடியேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்படி இவர் எழுதுனது தான் திருத்தொண்ட தொகை. இந்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார் ஸ்டோரியும் அவர் வந்து ஒரு ஒரு நாயன்மாருக்கு ஒன் லைன் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பார். அவ்வளவுதான் அந்த பாட்டு திருத்தொண்ட தொகை. தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இதெல்லாம் ஒரு ஒரு நாயன்மார் பேர் அப்படியே வந்துட்டே இருக்கும். இந்த திருத்தொண்ட தொகை அவர் எழுதினார். அவர் எழுதும்போது அறுபது பேரை பத்தி எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் எழுதியிருக்க மாட்டார், ஏன்னா அவரோட பீரியட்ல அவ்வளவுதான். இதுக்கப்புறமா நம்பியாண்டார் நம்பி அப்படின்ற ஒருத்தர் வரார். அவரு தான் என்ன பண்றாருன்னா இந்த அறுபதுல சுந்தரரையும் அவரோட பேரண்ட்ஸையும் ஆட் பண்ணிக்கிறார். ஆட் பண்ணி அறுபத்தி மூணா தொகுத்து போடுறார். இப்போ இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதை இப்படிதான் வந்துச்சு. பின்னால் வந்த சேக்கிழார் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு அமைச்சர், புலவர் ரெண்டும் பண்றாரு. ஒரு சோழ ராஜா. அந்த சோழ ராஜாவோட பேரு வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா இருக்கு. ஒரு சில இடத்துல இது இந்த ராஜா அப்படின்றாங்க, இன்னும் சில இடத்துல வேற ஒரு ராஜாவோட பேரை சொல்றாங்க. அது இன்னும் கன்ஃபார்மா தெரியல, எனக்கு தெரியும் போது நான் சொல்றேன். ஆனா கான்ட்ரவர்ஷியலா இருக்கு. அந்த ராஜா வந்து டெய்லி கதை கேட்கறது அவரோட பழக்கம். சும்மா ஏதோ ஒருத்தர் வந்து ஒரு கதை சொல்லிட்டு போவாங்க, அப்படியே காசள்ளி கொடுப்பார். இவர் பார்க்கிறார். பார்த்துட்டு, நீங்க இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்கறதுக்கு பதிலாக சிவக்கதைகள் கேளுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில நியதி கிடைக்கும், உங்களுக்கு நியாய தர்மம் பத்தின கலந்து ஆராயக்கூடிய ஒரு தெளிவு கிடைக்கும், அதனால அதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்றார். அதுவும் இல்லாம உங்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாகும் அப்படின்னு சொல்றார். அப்போ நீங்களே அந்த கதைகளெல்லாம் சொல்லுங்கன்னு அந்த ராஜா சொன்னதுனால சேக்கிழார் என்ன பண்றாருன்னா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதையும் சொல்றார். அதை சொல்றது மட்டும் இல்லாம எழுதி அதை வந்து வெளியிடுறார். இப்படி பண்ணதுதான் பெரிய புராணம். இதுல கதை சின்னது, ஆனா சொல்ற விஷயம் பெருசு. அதனால அது பேர் பெரிய புராணம். இப்படிதான் வந்துச்சு. இவருக்கு இந்த விஷயத்தை இவர் எழுதும் போது ரெஃபரன்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இவர் போய் ரெஃபரன்ஸ் பண்ணது தான் திருத்தொண்ட தொகை சுந்தரர் எழுதுனது, நம்பியாண்டார் நம்பி எழுதினார். நம்பியாண்டார் நம்பி எழுதுனது திரு அந்தாதி. அதையும் இதையும் ரெஃபரன்ஸ் பண்ணி அந்த அறுபத்தி மூணு பேரோட ஸ்டோரி, முன்னாடி இந்த அந்தணர்கள் அவங்களோட ஸ்டோரி இதையும் சொல்றார். ஸோ இந்த அறுபத்தி மூணு